உலகளாவிய ரீதியில பல நாடுகளையும் போர்களும் சண்டைகளும் யுத்தங்களும் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பாகிஸ்தான் இந்தியாவுக்கு இடையில ஒரு மிகப்பெரிய சண்டை மீண்டும் வெடித்திருந்தது. இந்த துர்பாக்கியமான சம்பவங்களை தொடர்ந்து பிரித்தானியாவிலும் மிக பரவலான எதிர்ப்புகள் சொல்லப்பட்டு வருகிறது. பாகிஸ்தானுடைய உயர் தூதுவர் ஆலயமும் தாக்கப்பட்டிருந்தது. இந்திய மாணவர்களாலேயும் சில இந்தியர்களாலேயும் இது தாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல பாதிக்கப்பட போகிறது யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ரொம்பவே கஷ்டப்பட்டு யூகேக்கு படிக்கவோ வேலைக்கோ வந்தவங்க தான். சோ எதிர்ப்புகளை காட்டும் போது மிகவும் அவதானமாக காட்ட வேண்டிய ஒரு அவசியமும் இருக்கிறது. பிரித்தானியாவை பொறுத்தவரையில பிரெக்சிட்டுக்கு பிறகு மிகப்பெரிய பொருளாதார அடியை பிரித்தானியா வாங்கியிருந்தது. இது தொடர்பான முக்கியமான ஒரு தீர்மானம் மேற்கொள்ளப்பட இருப்பதாகவும் யூகேல விசாக்கள்லையும் இது மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்கும் அப்படின்ற தகவலும் முன்வைக்கப்படுகிறது. இதே நேரம் ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் செல்பவர்களுக்கான முக்கியமான ஒரு அறிவுறுத்தல் வர இருக்கிறது. இந்த அறிவுறுத்தலை தொடர்ந்து புதிய சட்டம் ஒன்று இயற்றப்படுகிறது. இந்த சட்டத்தின் காரணமாக சில பல தாமதங்கள் ஏற்படலாம் அப்படின்ற ஒரு தகவலும் முன்வைக்கப்படுகிறது. யூகே பொறுத்தவரையில வெப்பநிலை அதிகரித்து வருகிறது. இந்த வெப்பநிலை காரணமாக மிகப்பெரிய அசம்பாவிதங்கள் ஏற்பட்டு பத்து ஆண்டுகளுக்குள்ள மிகப்பெரிய பாதிப்புகளும் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் முன்வைக்கப்படுகிறது. இதே நேரம் இந்திய தாய் ஒருவரை கொலை செய்தார் அப்படின்ற வழக்கில் ஒன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அது சம்பந்தமான தகவல்களையும் இந்த வீடியோல பார்க்க போகிறோம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் வீடியோக்கள் மற்றும் சேனலை பகிர்ந்து கொள்ளுங்க. இரண்டு மூன்று வாரங்களாக வந்து தொடர்ச்சியாக வீடியோ தர முடியல. அதற்கான காரணத்தை நான் சொல்லியிருந்தேன். ஈஸ்டர் ஹாலிடேஸ் அப்படின்றதுனால பயணங்கள் போயிருந்ததால தொடர்ச்சியாக வீடியோக்கள் கொடுக்க முடியல. வீடியோ தர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லாம போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, வீடியோக்கள் தொடர்ந்து பண்றதுக்கான ஏற்பாட்டோட கேமரா மற்றும் அந்த கிம்பிள் எல்லாம் மைக் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருந்தாலும் கூட சில காரணங்கள், இன்டர்நெட் ஸ்பீட் ஒரு பக்கம், நேர மாற்றம் ஒரு பக்கம், இன்னும் ஒரு பக்கத்துல வந்து வெதர் ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லி பல்வேறு காரணங்களால தொடர்ச்சியாக வீடியோக்கள் தர முடியல. மறுபடியும் யூகே வந்தாச்சு, தொடர்ச்சியாக உங்களுக்கான வீடியோக்கள் வந்து கொண்டிருக்கும். சட்ட மாற்றங்கள், சமகால நிகழ்வுகள் பிரித்தானிய மக்களுக்கு பயன்படக்கூடிய, அதுவும் பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய அன்றாட தகவல்கள், செய்திகள் நம்ம சேனல்ல வழமை போல வந்து கொண்டே இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த சேனல் பயன்படும், யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான செய்திகள் பயன்படும் அப்படின்றத பார்த்து உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனல்ல நீங்க ப்ரொமோட் பண்ணுவீங்க, நீங்க அதை ஷேர் பண்ணுவீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய உதவியாக இருக்கும். ஒரு வருட காலத்துக்குள்ள இருபத்தையாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் நோக்கி நம்ம சேனல் போய் கொண்டிருக்கு. இப்போ இருபத்தி நாலாயிரத்துல இருக்கு. இந்த மாதத்துக்குள்ள இருபத்தி ஐயாயிரம் ஆக்கலாம் அப்படின்ற நம்பிக்கையோட உங்களுடைய ஆதரவுக்கு நன்றிகள். தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்தவனாக இந்த வீடியோவிலையும் நிறைய செய்திகளை பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிரித்தானியாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆண்டாக இருந்தது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல இருந்தே ஏற்பாடு செய்யப்பட்ட அல்லது தீர்மானிக்கப்பட்டிருந்த பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியாகிற பிரெக்சிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. பிரித்தானியாவை பொறுத்தவரையில இது மிகப்பெரிய பாதிப்புகளை யூகேல ஏற்படுத்தி இருந்தது. அதற்கான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஹாஸ்பிட்டாலிட்டி, டூரிசம், அதே நேரம் ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரிகள்ல வேலை செய்து கொண்டிருந்தவர்களுக்கு அதற்கு பிறகு யூகேல வேலை செய்ய முடியாது அப்படின்ற ஒரு நிலை ஏற்பட்டிருந்தது. இதன் காரணமாக பலரும் பிரித்தானியாவை விட்டு, அதுவும் குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் பிரித்தானியாவை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு தேவை, நிர்பந்தம் ஏற்பட்டிருந்தது. அதே நேரம் பிரித்தானியாவை சேர்ந்தவர்கள் மற்றைய ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் வேலை செய்து கொண்டிருந்தவர்களுக்கும் மறுபடியும் யூகேக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. இதன் காரணமாக யூகேயை பொறுத்தவரையில பெரிய ஒரு பொருளாதார அடி விழுந்திருந்தது. அதே நேரம் பவுன்ஸுக்கான பெறுமதி குறைந்திருந்தது. பிரித்தானியாவிலிருந்து ஏற்றுமதி இறக்குமதிகளுக்கு மிகப்பெரிய சிக்கல்கள் ஏற்பட்டிருந்தது. இப்படியான பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டிருந்தாலும் கூட ஒரு தனித்துவமான அரசாட்சி அல்லது தனித்துவமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக பிரித்தானியா இந்த பிரெக்சிட்டுக்கு பிறகு திகழ்ந்திருந்தது அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டாமர் புதிய பிரதமராக வந்ததற்கு பிறகு அவருடைய போக்குல மிக முக்கியமான ஒரு திட்டமாக இருந்தது என்ன அப்படின்னா, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளோட இணைந்து போவது, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளோடு சேர்ந்து பிரித்தானியாவை முன்னேற்றுவது அப்படின்ற ஒரு போக்கு பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டாமர்னால முன்வைக்கப்பட்டிருந்தது. இதற்கான மிக முக்கியமான ஒரு தீர்மானமாக எதிர்வரும் காலத்தில் மிக முக்கியமான அதே நேரம் பலருக்கும் ஆதரவாக இருக்க போகிற விசா முறைமை ஒன்றை பிரித்தானியா அறிமுகப்படுத்த இருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் பிரித்தானியாவில் வேலை செய்வதற்கும் அல்லது பிரித்தானியாவைச் சேர்ந்தவர்கள் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் வேலை செய்வதற்கும் புதிய விசாக்கள் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இப்போ இருக்கிற ஸ்கில் ஷார்டேஜை தவிர்க்க முடியும் அப்படின்றதோட ஏற்கனவே இருக்கிற ஸ்கில் ஒர்க்கர்ஸ் அல்லது சிஓஎஸ் மூலமாக வேலை தேடுவது இல்லாமல் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுடைய குடியுரிமை பெற்றவர்களுக்கான புதிய விசா முறைமை ஒன்று அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. இதுல மிக முக்கியமாக முப்பது வயதிற்கு குறைந்தவர்களுக்கு பிரித்தானியாவில் அவர்கள் வந்து வேலை செய்வதற்கும் பிரித்தானியாவை சேர்ந்த இளைஞர்கள் அந்த நாடுகளில் போய் வேலை செய்வதற்குமான முதற்கட்ட தீர்மானம் மேற்கொள்ளப்பட இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது மிக முக்கியமான ஒரு போக்காக பார்க்கப்படுகிறது. மீண்டும் பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணையுமா அப்படின்றதையும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி ஏழு வயதான ரொமிசா அஹமட் அப்படின்ற ஒரு பெண் வாகனம் செலுத்தி அந்த வாகன விபத்தின் மூலமாக இருபத்தி ஆறு வயதான ஒரு தாய் ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவம் மிகப்பெரிய அதிர்வலைகளை லீட்ஸ் நகரத்தில் ஏற்படுத்தி இருந்தது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட இந்த விபத்தினுடைய தண்டனை இப்போது அந்த சாரதி பெண்மணிக்கு கிடைத்திருக்கிறது. இந்த தண்டனை பொறுத்தவரையில ஒன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட சம்பவத்தை பொறுத்தவரையில நாற்பது மைல்ஸ் பெர் அவர் ஓடக்கூடிய ஒரு வீதியில அறுபது மைல்ஸ் பெர் அவர்ல வந்து இந்த விபத்தை ஏற்படுத்தியிருந்ததாகவும், விபத்தை ஏற்படுத்தும் போது இவர் தொலைபேசியில் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனை விசாரித்த நீதிபதி இவருக்கு ஒன்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கிறார். லீட்ஸில் இருக்கிற மிக பிரபலமான ஒரு பல்கலைக்கழகத்தில் தாதியருக்கான பயிற்சியில் ஈடுபட்டு வந்த ஒரு பெண் தான் இதுல உயிரிழந்திருந்தாங்க அப்படின்றதும் மிக குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. வருகின்ற அக்டோபர் மாதம் முதல் ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் செல்பவர்களுக்கான புதிய திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது. இந்த திட்டத்தை பொறுத்தவரையில் பாஸ்போர்ட்ல இதுவரையில ஸ்டாம்ப் பண்ணி கொண்டிருந்தவர்கள் இனிமேல் கைவிரல் அடையாளம் மற்றும் ஃபேஸ் ஸ்கேனிங் மூலமாக தங்களை பதிவு செய்து கொண்டு நாட்டை விட்டு வெளியேறலாம் அப்படின்ற ஒரு தகவல் முன்வைக்கப்படுகிறது. அக்டோபர்ல இந்த திட்டம் நடைமுறைக்கு வரும்போது மிகப்பெரிய தாமதங்கள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. விமானம் மூலம் பயணம் செய்பவர்கள் அந்தந்த நாடுகளுக்கு போனதற்கு பிறகு இவர்களுக்கான அடையாளம் காணும் திட்டம் செய்யப்படும் அப்படின்றதோட யூரோஸ்டார் போன்ற ரயில்வே சேவைகள் அல்லது படகுகள் மூலமாக ஃபெரிகள் மூலமாக போபவர்களுக்கு பிரித்தானியாவை விட்டு வெளியேறும் போதே அவர்களுடைய ஃபிங்கர் ஸ்கேனிங் அதே நேரம் ஃபேஸ் ஸ்கேனிங் எடுக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவல் முன்வைக்கப்படுகிறது. பிரித்தானியாவிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஐரோப்பிய நாடுகளிலிருந்து பிரித்தானியாவுக்கும் வரும்போது இன்னும் இலகுவான திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டு இந்த பயணங்கள் இலகுவாக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தாலும் கூட இது ஒரு சிக்னிபிகண்ட் டிலேயை ஏற்படுத்தும், அதாவது குறிப்பிடத்தக்க அளவு ஒரு நேர விரயத்தை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விமர்சனமும் இப்போது முன்வைக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பித்து இந்த ஐந்து மாதங்கள்ல இருபத்தி ஒன்பதனாயிரத்து இருநூறு ஹெக்டேர் அளவிலான நிலப்பரப்பில் காட்டு தீ ஏற்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. கடந்த பத்து ஆண்டுகளுக்குள்ள பிரித்தானியாவில் ஏற்பட்டிருக்கிற இந்த காட்டுத்தீயானது அதிகப்படியான நிலப்பரப்பை தாக்கி இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. அதிக வெப்பம், மார்ச் மாதம் மழையின்மை போன்ற பல்வேறு காரணங்கள் இதற்கு பின்னால சொல்லப்படுகிறது. அதே நேரம் இந்த வாரம் இருபத்தி ஒன்பது பாகை செல்சியஸ் வரையில் வெப்பநிலை அதிகரிக்கப்பட இருக்கிறது. இதற்கான முன்கூட்டிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. பல இடங்கள்ல ரயில்வே சேவைகள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற ஒரு எதிர்வு கூறலும் முன்வைக்கப்படுகிறது. யூகே பொறுத்தவரையில வெப்பநிலை அதிகரித்து வருகிறது. அதே நேரம் இந்த சமர் மிக பீக்கான ஒரு சமராக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டுகளை பொறுத்தவரையில மே மாதம் ஜூன் மாதம் வரையில கூட இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து பாகை செல்சியஸ்கள்ல தான் இந்த வெப்பநிலை இருந்திருந்தது. இருந்தாலும் இந்த புதன் வியாழக்கிழமைகள்ல இருபத்தி ஒன்பது முப்பது பாகை செல்சியஸ் வரையில வெப்பநிலை அதிகரிக்க இருக்கிறது. அதனால மக்கள் பாதுகாப்பாக இருங்கள், அதிக அளவிலான தண்ணீரை அருந்திக் கொள்ளுங்கள் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் மெட் டிபார்ட்மெண்ட் பொதுமக்களுக்கு வழங்குகிறது.
காஷ்மீர் பகுதியில் கொல்லப்பட்ட இந்தியர்களுக்கு ஆதரவாக லண்டனிலும் பல இடங்கள்ல ஆர்ப்பாட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த ஆர்ப்பாட்டங்களின் அடிப்படையில பாகிஸ்தானுடைய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தாக்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. லண்டன்ல இந்த தாக்குதலை ஏற்படுத்தியிருந்த இந்திய மாணவர்கள் அல்லது இந்தியர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுபவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்றைய தினமும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பொதுவாகவே வெளிநாடுகள்ல அரசியல் ரீதியான பிரச்சனைகளுக்காக போராடும் போது மிகவும் அவதானமாக இருக்க வேண்டியதாக இருக்கிறது. அதே நேரம் பிரித்தானியாவினுடைய பிரதமர் கியர் ஸ்டாமர் மற்றும் பிரித்தானிய அரசு இப்போது பாகிஸ்தானுக்கு செல்பவர்களுக்கு பயண எச்சரிக்கையும் அறிவித்திருப்பதாக அறிய கிடைக்கிறது. இந்த பயண எச்சரிக்கையின் அடிப்படையில் பாகிஸ்தானுடைய குறிப்பாக இந்திய பாகிஸ்தான் எல்லைக்குட்பட்ட பத்து கிலோமீட்டர் ரேடியஸ்களுக்குள்ள யாரும் போகாதீர்கள் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. மீறி இவர்கள் போவார்களாக இருந்தால் இவர்களுக்கான டிராவல் இன்சூரன்ஸ் செல்லுபடியாகாது அப்படின்ற ஒரு தகவலும் முன்வைக்கப்படுகிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோ மற்றும் சேனலுக்கு தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுகளை தாங்க அப்படின்றத கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு வீடியோல இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.